இங்கே பாருங்கள், மீன் தலை வேஸ்டானது மட்டும் நினச்சிடாதுங்க. மீன் தலை வந்து இதை வச்சு குழம்பு வைக்க போகிறேன். சூப்பரான குழம்பு, மீன் குழம்பு. இந்த மண்டையில் எல்லாமே இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். முழு தலையை போட்டு மீன் குழம்பு வைக்க போகிறேன். பக்காவாக வைக்க போகிறேன். drinkman மீன் குழம்பு வைக்க போகிறேன். சாப்பிட போகிறேன். வாங்க மக்களே, தலையை க்ளீன் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன பெறாக இருக்குது தலையில், க்ளீன் பண்ணிக்கலாம் நல்லா. தலையில் வந்து அவ்வளோ ருசி. அதில் மீனில் மீனில் மட்டும் சதையில் மட்டும் ருசி இருக்காது, மண்டையில் தான் ருசி இருக்கும் மீன். அதனால தான் மீன் குழம்பு வைக்க இதை திருப்பி நான் ட்ரை பண்ணுறேன். சாப்பிட்டே ஆகணும் கண்டிப்பாக செஞ்சு. வேறு லெவலில் இருக்க போது இந்த மீன் குழம்பு. தலையை வந்து வேஸ்ட்டுன்னு யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு தலையை மட்டும் வேஸ்ட்டுன்னு நினச்சிடாதீங்க. மீன் வந்து பக்காவாக இருக்கும், தலையில் தான் இருக்குது. கண்டிப்பாக க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ கண்டிப்பாக மீன் குழம்பு வைக்க போகிறேன். வீடியோ மறக்காம பாருங்கள். திருப்பி ஃபஸ்ட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணிடுறேன் தலையை. அப்புறம் பாருங்கள் மீன் குழம்பு எந்த அளவுக்கு வைக்கிறேன்னு பாருங்கள். அடுப்பு ரெடி பண்ணிட்டேன். திருப்பி மீன் குழம்புக்கு வைக்கிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இங்கே இருங்க, புளி உள்ள உப்பு கொஞ்சம் போட்டிருக்கிறேன். ஏன்னா புளியில் வந்து குழம்புல சட்டுன்னு உரைக்காது. அதனால் புளியிலே உப்பு போட்டு கரைச்சி ஊற்றலாம். பாருங்க, இங்கே பாருங்கள், பச்சை மிளகா கீனிக்கலாம். ஒரு அஞ்சு மிளகா ஒரு அஞ்சு மிளகா கீசி போடலாம் குழம்புல. அது ஒரு சுவையாக இருக்கும் கொஞ்சம். மீன் குழம்புல பச்சை மிளகா போடலாம் கண்டிப்பாக. கண்டிப்பாக மீன் குழம்பு வேறு லெவலில் வைக்க போகிறேன். வீடியோ பாருங்கள் மறக்காமல். ஃபஸ்ட்டு வானல் வச்சுக்கிறேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். சுத்தமான கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான எண்ணெய். பச்சை மிளகா அஞ்சு பச்சை மிளகா போட்டுக்கலாம். அரிஞ்சு வச்சு வெங்காயத்தை போட்டுக்கலாம். பொடியை நறுக்கி வச்சு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கலைன்னா லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
இங்கே பாருங்கள், வெங்காயம் வதக்கிறதுக்கோசம் லைட்டாக உப்பு ஆட் பண்ணுறேன். இப்போ வேறு லெவலில் மீன் குழம்பு ரெடியாக போகுது. மறக்காமல் வீடியோ பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் குழம்புல எல்லாம் செய்கிறது தான் டிஷ்ஷு. இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காட்டி புளி ஊற வச்சுக்கிறேன். கண்டிப்பாக ஊறி நீரோட்டம் ஒரு அரை ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். பாருங்கள் எந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா உப்பு போடவே நல்லா ஆட் பண்ணுவேன், உப்பு ஆட் பண்ணுவேன். எப்படி வதங்கிடுச்சு பாருங்கள். இது மாதிரி வதக்கிங்க நல்லா. இந்த அளவுக்கு வதங்கினா தான் மீன் குழம்பு டேஸ்ட் வரும். இங்கே பாருங்கள், தக்காளி ஆட் பண்ணிக்கலாம், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக கருவேப்பிலை இல்லாத குழம்பு வைக்க முடியாது. கருவேப்பிலை மீன் குழம்புக்கு நல்லது. இங்கே பாருங்க, அரைச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மீன் குழம்புக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லைன்னா நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம் இஞ்சி பூண்டு, அரைச்சி இஞ்சி பூண்டு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு போடவே செம்ம வாசனை வருது. வேறு லெவலில் டிஃபனுக்கு மீன் குழம்புனா நல்லாயிருக்கும். கண்டிப்பாக மீன் குழம்பு டிஃபனுக்கு சாதத்துக்கு பக்கா இருக்கும். டிஃபனுக்குன்னா இன்னும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வச்சு அப்பயே சாப்பிட முடியாது. மீன் குழம்புலாம் வந்து வச்சு நாளைக்கு காலைல கூட சாப்பிட்லாம். அது வந்து மீன் குழம்புலாம் வந்து கிடையவே கிடையாது. புளி நல்லா கரைச்சிக்கலாம். இங்கே பாருங்க, அரைச்ச மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கரைச்சி வச்சு புளியை ஊற்றிக்கலாம். புளி தண்ணி மிளகாத்தூள் மேலே.
பாருங்க, மீன் குழம்பு கூட்டியாச்சு. கரெக்டாக கொதிக்கிட்டோம். நல்லா கொதிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ மீன் மசாலா லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். மீன் குழம்பு மசாலா மேலே ஆட் பண்ணி விட்டா கரெக்டாக அது கரெக்டாக மீன் குழம்பு வந்து கொதிக்கும் போது அது கரெக்டாக லைன் ஆகிடும். உண்மையாக வேறு ஆள் லெவலில் இருக்குன்னு நினைக்கிறேன் மீன் குழம்பு. இங்கே பாருங்க, கொச்சி விடுச்சு. இப்போ மீனை அப்படியே முழுசாக போட போகிறேன். அந்த தலையை போட்டா இங்கே பாருங்க, மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஆரம்பிக்கலாமா?
ஓகே.
பாருங்க, மீன் குழம்பு வச்சாச்சு. தலை வேஸ்ட்டுன்னோம். இப்போது மீன் குழம்பு தலையை போட்டு வச்சேன். வேறு லெவலில் இருக்கணும்.
என்ன தெரிகிறது?
பாருங்க, குழம்பு எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க. மீன் எந்த அளவுக்கு குழம்புல நல்லா வெந்திருக்குது.
வேறு லெவல் மீன் குழம்பு பக்கா இருக்குது, பக்காவாக இருக்குது மீன் குழம்பு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். drinkman cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் வீடியோ பாருங்கள். வேறு லெவலில் இருக்குது.